என் வீட்டில் திருடுறது பிரச்சனை இல்லை, ஏற்றபடி என் பங்காளி வீடு, அவன் வீட்லையும் திருடிட்டு போ, இல்லைன்னா நாளைக்கு போலீஸ் வந்து செக் பண்ணும்போது அவன் என்னை நக்கலாக சிரிப்பான். உடனே இவன் சொல்லியிருக்கான், முதல்ல அவன் வீட்டுக்கு தான்டா போனேன், அவன் தான்டா அட்ரஸ் கொடுத்து உன் வீட்டுக்கே அனுப்பி வச்சான். பணம் இல்லைன்னா ஒரு சொந்தமும் கிடையாது சார். எங்கள் ஊரில் அன்றைக்கி பெரிய மனுஷன் அவரை கூப்பிட்டு கேட்டேன், ஏங்க உங்கள் பிள்ளைய நல்லா படிக்க வச்சிங்களா, எப்படி இருக்கான்? மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் பெரிய வக்கீல் நம்ம பையன் தான் தம்பி, மொதல் கேஸே என் மேலே தான் போட்டிருக்கான். உங்களுக்கு 2 பசங்களாச்சே, எப்படி கல்யாணம் பண்ணிட்டீங்களா? கல்யாணம் பண்ணிட்டேன் தம்பி, மொதல் பையன் இன்ஜினியரு, 26 வயசுல கல்யாணம் பண்ணேன், பொண்டாட்டி கூட்டு வெளியே போயிட்டான். இது எல்லா வீட்லையும் நடக்கிறது தானே. ரெண்டாவது பையன் டாக்டரு, அவன் ரொம்ப நல்லவன் தம்பி, என்னை வெளியே போக சொல்லிட்டான். மொதல் பையன் மேலே தெரியலக்கா, ரெண்டாவது பையன் கீழே தெரியலக்கா, அப்பா நடுத்தரில் இருக்காரு. அதுலேயும் சில பொம்பளைங்க இருக்கு, இந்த பார்டரு அந்த சேரில் இருந்தால் நல்லா இருக்கும், வெட்டி வச்சு தைய அங்கே உட்காந்து, இந்த பூவு அதுல இருந்தால் நல்லா இருக்கும், பிச்சு ஒட்டு. 3.5 மணி நேரம் பார்த்துட்டு சொல்றா, சார் இந்த கடை நல்லாவே இல்லை, அடுத்த கடைக்கு போவோம். அவன் என்னை முறைக்கிறான், அதுக்காக பனியன் சட்டி வாங்கினான் அவன்கிட்ட. மண்ணை ஆண்ட பரம்பரையில் பிறந்த மனிதன் கடைசியில் பெரம்பூரில் மண்ணெண்ணெய் வியாபாரம் செய்து மடிந்தார். வாழ்க்கைங்கிறது அதான் சார். சொந்த பந்தங்கள் இன்னைக்கு காசு இருந்தால் உங்க கூட இருப்பாங்க, காசு இல்லைன்னா உங்களை விட்டு போயிட்டே இருப்பாங்க. உண்மையாக சொல்லப்போனால் ஒரு திருடன் ஒரு புருஷன் முண்டாட்டியை வீட்டில் கட்டிட்டு வாயில துணி வச்சு அமுக்கிட்டு எல்லாத்தையும் திருடிருக்கான், எல்லாத்தையும் திருடிருக்காங்க. இந்த வீட்டுக்காரன் இருக்கான், என்னடா ஏதோ சொல்ல வர்ற அப்படின்னு வாயில துணி எடுத்துட்டு ஏதோ சொல்ல வர்ற என்னன்னு இருக்கான். இங்கே பாரு, என் வீட்டில் திருடுறது பிரச்சனை இல்லை, ஏற்றபடி என் பங்காளி வீடு, அவன் வீட்லையும் திருடிட்டு போ, இல்லைன்னா நாளைக்கு போலீஸ் வந்து செக் பண்ணும்போது அவன் என்னை நக்கலாக சிரிப்பான். உடனே இவன் சொல்லியிருக்கான், முதல்ல அவன் வீட்டுக்கு தான்டா போனேன், அவன் தான்டா அட்ரஸ் கொடுத்து உன் வீட்டுக்கே அனுப்பி வச்சான். சொந்த பந்தம் அப்படி சொகுசா வாழுதா, அதெல்லாம் ஒரு பொள்ளங்காவும் கிடையாது சார். ஒரே ஒரு விஷயம் உலகத்தில் நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, இன்னைக்கு சொந்த பந்தமாக இருக்கிற எல்லாருமே சரி சார், பணம் இருந்தால் தான் சொந்தம். உண்மைதானேங்க?
உண்மை.
பணம் இருந்தால் தான் சொந்தம், பணம் இல்லைன்னா ஒரு சொந்தமும் கிடையாது சார். எங்கள் ஊரில் அன்றைக்கி பெரிய மனுஷன் அவரை கூப்பிட்டு கேட்டேன், ஏங்க உங்கள் பிள்ளைய நல்லா படிக்க வச்சிங்களா, எப்படி இருக்கான்? மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் பெரிய வக்கீல் நம்ம பையன் தான் தம்பி, மொதல் கேஸே என் மேலே தான் போட்டிருக்கான், சொத்தை பிரித்து கொடு, அதுக்கு அவர் படிக்க வச்சாரு. அது கூட பரவாயில்ல. இன்னொரு பெரிய மனுஷன் அவரை கூப்பிட்டு கேட்டேன், ஏங்க உங்களுக்கு 2 பசங்களாச்சே, எப்படி கல்யாணம் பண்ணிட்டீங்களா? கல்யாணம் பண்ணிட்டேன் தம்பி, மொதல் பையன் இன்ஜினியரு, 26 வயசுல கல்யாணம் பண்ணேன், பொண்டாட்டி கூட்டு வெளியே போயிட்டான். இது எல்லா வீட்லையும் நடக்கிறது தானே. ரெண்டாவது பையன் டாக்டரு, அவன் ரொம்ப நல்லவன் தம்பி, என்னை வெளியே போக சொல்லிட்டான். மொதல் பையன் மேலே தெரியலக்கா, ரெண்டாவது பையன் கீழே தெரியலக்கா, அப்பா நடுத்தரில் இருக்காரு. வாழ்க்கையில் நடக்குதா இல்லையா? அது அன்னைக்கு ஒருத்தர் மேடையில் பேசுறார், தாயை காப்போம், தாய் தான் உலகத்தில் மிகச்சிறந்த தெய்வம், தாய் இல்லை என்றால் யாரும் இல்லை. ரெண்டு பிச்சைக்காரமா முன்னாடி உட்காந்துச்சு. ஒரு அம்மா சொல்லிச்சு, இந்த மாதிரி ஒரு பிள்ளை என் வயிற்றுல பிறந்திருந்தா நான் ஏன்டி பிச்சை எடுக்கிறேன்னு. அதுக்கு இன்னொரு அம்மா சொல்லிச்சு, வாய மூடுறேன், அவன் தான் என் பிள்ளை.
இன்னைக்கு வாழ்க்கைங்கிறது சார் பணத்தை நம்பி தான் சார் இருக்கு. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், திருவண்ணாமலையில் ஒரு கலெக்டர் கந்தசாமின்னு ஒருத்தர் இருந்தார்.
சொல்லு.
ஒரு வருகிறவர்களுக்கெல்லாம் இறைவனின் சமையல் அறைன்னு சொல்லி ஒரு நிறுவனத்தை ஏற்படுத்தி கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுக்க வந்தவர்களுக்கெல்லாம் இலவசமாக எல்லாருக்கும் சாப்பாடு போட்டார்ல, அந்த மனிதருடைய மனசு மாதிரி தாங்க வாழ்க்கை இருக்கணும்.
ம்
ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறோம், எல்லாருமே பணம் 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 பணத்தோட தான். இன்னைக்கு தீபாவளி சார், ஒன்றும் இல்லை சார், தீபாவளி நம்ம கொண்டாடுறோம், உடனே போய் எடுத்துட முடியுதா? அதுவும் என் மனைவியை கூப்பிட்டுலாம் தீபாவளிக்கு சேலை எடுக்க போனால் 55 புடவை எடுத்து போடுறான் சார். இவன் ஒன்று கூட நல்லாவே இல்லை, ஒன்று கூட நல்லாவே இல்லை, ஒன்று கூட நல்லாவே இல்லை.
ஆ
உன் மூஞ்சி நல்லா இல்லையா? அவன் ஏதாவது சொன்னானா? அதுலேயும் சில பொம்பளைங்க இருக்கு, இந்த பார்டரு அந்த சேரில் இருந்தால் நல்லா இருக்கும், வெட்டி வச்சு தைய அங்கே உட்காந்து, இந்த பூவு அதுல இருந்தால் நல்லா இருக்கும், பிச்சு ஒட்டு.
ம்
3.5 மணி நேரம் பார்த்துட்டு சொல்றா சார், இந்த கடை நல்லாவே இல்லை, அடுத்த கடைக்கு போவோம். அவன் என்னை முறைக்கிறான். அதுக்காக பனியன் சட்டி வாங்கினான் அவன்கிட்ட.
ஆனா
இதே மாதிரி வாங்கி வாங்கி 42 ஆயிடுச்சு சார்.
எது?
ஒரு நாள் பனியன் சட்டி தான் மொட்டை மாடியில் காய போட்டிருக்கேன், மொட்டை மாடியில் காய போட்டிருக்கேன் சார்.
ஆ
அன்னைக்கு 3 பசங்க வந்து, சார் புதுசாக மேன்சன் ஆரம்பிச்சிருங்களா, நிறைய காயுது, நாங்கள் வேணா ஒரு வாரம் தங்கலாமா சார் கேட்குறாங்க.
ம் ஆனால் பழனி ஒரு ரகசியம் சொல்கிறேன்.
இன்னைக்கு நாட்டில் நிலவரம் சார். ம், ஏன் நீங்கள் மேடையில் சொல்லுங்க, ஏன் ரகசியமாக சொல்கிறீங்க?
தீபாவளிக்கு புடவை இல்லை, தீபாவளிக்கு புடவை எடுக்க போகிறப்ப 55 புடவையெல்லாம் பொண்டாட்டிகிட்ட காமிக்கக்கூடாது.
ஆ ம்
ஏதாவது ஒரு புடவை நமக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த சேல்ஸு கேள்கிட்ட சொல்லி அது நெஞ்சில் வச்சு காமிக்க சொல்லணும்.
ம் ஆ
காமிக்கிறப்ப இந்த பொண்ணுக்கு இந்த புடவை நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா உடனே நம்ம பொண்டாட்டி அந்த புடவை எடுத்துருவான்.
ம் பா, என்ன டெக்னாலஜிங்க இவரெல்லாம்.
ம் இங்கே அதே மாதிரி கல்யாண சேலை எடுக்கிறப்ப பார்த்தோம்னா,
மனுஷன் எப்படி அதான் சேல்ஸ் கேல், அது சேல்ஸ் கேலுக்கு நல்லா இருக்கும், இவளுக்கு நல்லா இருக்கணும்ல.
இல்லை சேலை எடுக்கிறப்பெல்லாம் பார்த்தோன்னா பொண்டாட்டியெல்லாம் மேலே பார்டரை பார்ப்பேன், நான் கீழே தொங்குற வில்லையை தான் பார்ப்பேன்.
ம்
ஏன் ரேட்டு ஏறிக்கிட்டே இருக்கும், இங்கே பிபி ஏறும்.
ஆ ஆ
நீயாவது பரவாயில்ல இல்லை நீயாவது பரவாயில்ல பனியன் சட்டி எடுத்திருக்க, நான் வெறும் துண்டோடு தான் வெளில வந்தேன்.
நீங்க வேற, ஆ நீங்க பரவாயில்லைங்க. இப்படி தான் மனைவி, என் மனைவி ஒரு பச்சை கலர் புடவை, ஒரு ரோஸ் கலர் புடவை ரெண்டுத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இது பிடிச்சிருக்கா இது பிடிச்சிருக்கான்னா நான் பார்த்துட்டு நான் என்னங்க பார்ப்பேன், ஆண்கள் ரேட்டு தானே பார்ப்போம்.
ம்
இப்போ பச்சை கலர் புடவை பார்த்தா 5500 ரூபா போட்டிருந்தது, ரோஸ் கலர் 9500 ரூபா போட்டிருந்தது. உனக்கு பச்சை தாண்டி எடுப்பாக இருக்குன்றேன், உங்களுக்கு பச்சை பிடிச்சிருக்கு, எனக்கு ரோஸ் பிடிச்சிருக்கு, ரெண்டையும் பேக் பண்ணுங்கன்றான். என்ன கருமத்துக்கு இப்போ நம்மகிட்ட கேட்டாத, அது அவளே எடுத்து தொலைய வேண்டியதானே. ஒரே ஒரு விஷயம் உலகத்தில் நான் சொல்கிறேன், இப்போ சொந்த பந்தங்கள் நம்ம சொல்கிறோம்ல, செக்கிழுத்த செம்மல் வஉசி அவர்கள் செக்கிழுத்த செம்மல் வ.உ.சி அவர்கள் 27 ஆண்டு காலம் சிறைக்கு போனார். 8 ஆண்டு காலம் சிறைவாசத்தை அனுபவிச்சார். அவர் வெளியே வந்தபோது ஒரே ஒரு மனிதர் கூட வரல. வந்தது யார் தெரியுமா? சுப்பிரமணிய சிவமும் அவர் கூட கணக்கு பிள்ளை மட்டும்தான் வந்தாங்க. அவங்க மனைவி மீனாட்சி தேம்பி தேம்பி அழுதாங்க. அப்போ மீனாட்சியை பார்த்து அவர் என்ன தெரியுமா சொன்னார்? கவலைப்படாதே மீனாட்சி, பாரத மாதா வரப்போகிற தேரை உன் கணவன்தான் முதலில் இழுத்தான் என்பதில் பெருமை கொள் மீனாட்சின்னு சொன்னார் வ.உ.சி.
எனவே
சார் யதார்த்த சொன்னதார், மண்ணை ஆண்ட பரம்பரையில் பிறந்த மனிதன் கடைசியில் பெரம்பூரில் மண்ணெண்ணெய் வியாபாரம் செய்து மடிந்தார். வாழ்க்கைங்கிறது அதான் சார். சொந்த பந்தங்கள் இன்னைக்கு காசு இருந்தால் உங்க கூட இருப்பாங்க, காசு இல்லைன்னா உங்களை விட்டு போயிட்டே இருப்பாங்க. சார் யதார்த்தத்தை பேசுங்க. சொந்த பந்தம் அப்படி வந்து அப்படி நிறுத்திடுவார், இப்படி பண்ணிடுவார் அப்படிங்கலாம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு விஷயம் பெண்களுக்காக சொல்கிறேன், இவ்வளோ பேர் கணவனை விட முக்கியம் கல்விமா, கணவனை விட முக்கியம் கல்வி. கணவன் கூட உங்களை கைவிடலாம், கல்வி ஒருபோதும் உங்களை கைவிடாது. வாழ்க்கையில் நீங்கள் மிக முக்கியமாக ஆண் பெண் எல்லாருக்கும் சொல்கிறேன், உங்கள் குடும்பத்தை உயர்த்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. அதனால் நீங்கள் உழைத்து கஷ்டப்பட்டு உங்கள் அம்மா அப்பா நல்ல சாப்பாடு சாப்பிட்றாங்கன்னா அதற்காக கஷ்டப்பட்டு உழைங்க. நீங்கள் இங்கே படிக்கிறதுக்கு காரணம் இயேசு காரணமா, இல்லை நபிகள் நாயகம் காரணமா, இல்லை சிவபெருமான் காரணமான்னு எனக்கு தெரியாது. எந்த மதத்தை சார்ந்தவர்களும் நான் இல்லை. ஒரே விஷயம் சொல்கிறேன், காட்டிலும் மேட்டிலும் கஷ்டப்பட்டு உழைக்கிற உங்கள் தாய் தந்தையர்கள் தான் காரணம். அதுக்காக நீங்கள் உழைங்க. அதுதான் மனித சமுதாயத்துக்கு மிகப்பெரிய விஷயம். எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் உங்கள் தாய் தந்தையருக்கு நன்றியுடையாருங்க, அதான் முக்கியமே தவிர சொந்த பந்தம்லாம் வரும் போகும். அதனால் பணத்தை சேமியுங்கள், குணத்தால் வெற்றி பெறுங்கள், வாழ்வில் எல்லா வளமும் பெறுங்கள் என்று சொல்லி மிக அற்புதமாக இந்த வாய்ப்பை வழங்கிய வசந்த் தொலைக்காட்சியை சேர்ந்த அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.